நூல் புத்தகம் அதிகாரம் முப்பத்தொன்று கூடார கலைஞர்கள் ஆண்டவர் மோசையிடம் யூதா குலத்தை சார்ந்த கூரின் மகனான ஊரியின் மகன் பெர்சலேல் என்பவனை நான் பெயர் சொல்லி அழைத்துள்ளேன் ஞானம் அறிவு கூர்மை அனுபவம் தொழில் திறன் அனைத்தும் அவனுக்கு உண்டாகுமாறு நான் அவனை இறை ஆவியால் நிரப்பியுள்ளேன் இதனால் அவன் பொன் வில்லி வெண்கல வேலை செய்யவும் பதிக்க வேண்டிய கற்களுக்கு பட்டை தீட்டவும் மரத்தை செதுக்கவும் மற்றெல்லாவித நுண்ணிய வேலைகள் செய்யவும் வேண்டிய திட்டமிடம் நுட்பத்திறன் பெற்றுள்ளான் மேலும் தான் குலத்தைச் சார்ந்த அகிசமாக்கின் மகன் உகியாபு என்பவனையும் நான் அவனோடு நியமித்துள்ளேன் ஞானமுள்ளோர் அனைவரின் உள்ளத்திலும் நானே ஞானம் அருளியுள்ளதால் அவர்கள் நான் உனக்கு கட்டளையிட்டபடி அனைத்தையும் செய்வர் அவையாவன சந்திப்பு கூடாரும் உடன்படிக்கை பேழையோடு அதன் மேலமைந்த இரக்கத்தின் இருக்கை கூடாரத்தில் உள்ள அனைத்து துணைக்கலன்கள் அப்பமேசை அதன் துணைக்கலன்கள் பழுதற்ற விளக்கு தண்டு அதன் அனைத்து துணைக்கலன்கள் தூப பீடம் எரிபலி பீடம் அதன் அனைத்து துணைக்கலன்கள் தண்ணீர் தொட்டி அதன் ஆதாரம் அழகுற பின்னப்பட்ட ஆடைகள் குருவாக்கிய ஆரோனுக்குரிய திரு குருத்துவ பணி அவன் புதல்வருக்குரிய ஆடைகள் திருப்பொழிவு எண்ணெய் தூய தளத்திற்கான நறுமண தூப வகைகள் ஆகியவை நான் உனக்கு கட்டளையிட்டபடி இவை அனைத்தையும் அவர்கள் செய்வர் என்றார் ஏழாம் நாள் ஓய்வு நாள் ஆண்டவர் மோசையிடம் நீ இசையல் மக்களிடம் அறிவிக்க வேண்டியதாவது நீங்கள் என் ஓய்வு நாள்களை கருத்தாய் கடைபிடியுங்கள் ஆண்டவராகிய நானே உங்களை புனிதமாக்குகிறவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படி அது எனக்கும் உங்களுக்கும் இடையில் உங்கள் தலைமுறைதோறும் ஓர் அடையாளமாக இருக்கும் ஓய்வு நாளை கடைபிடியுங்கள் அது உங்களுக்கு புனிதமானதாகும் அதன் தூய்மையை கெடுப்பவன் வேண்டும் அந்நாளில் வேலை செய்பவன் எவனும் தன் மக்களிடமிருந்து விலக்கி வைக்கப்பட வேண்டும் ஆறு நாள்கள் வேலை செய்யலாம் ஏழாம் நாளோ ஓய்வு நாளாகிய சாபத்து ஆண்டவருக்கு புனிதமான நாள் ஓய்வு நாளில் வேலை செய்பவன் எவனும் கொல்லப்பட வேண்டும் இசையல் மக்கள் ஓய்வு நாளை கடைபிடிக்க என்றும் உள்ள உடன்படிக்கையாக விளங்கும்படி தலைமுறைதோறும் ஓய்வு நாளை கை வேண்டும் இது எனக்கும் இசையல் மக்களுக்கும் இடையே என்றும் உள்ள ஓர் அடையாளம் ஏனெனில் ஆண்டவராகிய நான் ஆறு நாள்களில் விண்ணுலகையும் மண்ணுலகையும் உருவாக்கி ஏழாம் நாளில் ஓய்வெடுத்து இலைபாரினேன் பாறினேன் என்றார் ஆண்டவர் சீனாய் மலை மேல் மோசையோடு பேசி முடித்த பின் கடவுளின் விரலால் எழுதப்பட்ட கற்பலகைகளான உடன்படிக்கை பலகைகள் இரண்டையும் அவரிடம் அளித்தார்